இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரிடத்திலும் பலவிதமான நல்ல பண்புகள் நிறைந்திருக்கின்றன. அதே சமயத்தில் கெட்ட பண்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. எல்லா பண்புகளும் இருப்பது இயல்புதான். ஆனால் கெட்ட குணங்களை அகற்றுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நம் வீடு அழகாக இருப்பதற்காக தினமும் சுத்தம் செய்கிறோம். ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்துவிட்டோம் என்று சொல்லி மற்ற நாட்கள் வீட்டை சுத்தம் செய்யவில்லை என்றால் என்னவாகும்? அழகாக இருந்த நமது வீடு குப்பை கூளமாக காட்சியளிக்கும். அதில் குடியேற யாரும் விரும்ப மாட்டார்கள். அதே போல்தான் நம்மிடத்தில் உள்ள கெட்ட குணங்களை பார்க்கிறவர்கள் நம்மோடு பேசுவதற்கு, உறவை வளர்த்து கொள்வதற்கு தயக்கம் காட்டுவார்கள். நாம் ஒவ்வொருவருமே தனித்துவம் வாய்ந்தவர்கள். நம்மை போல் இன்னொருவர் இருக்கவே முடியாது. பிறகு எதற்காக பிறருடையவை நம்முடையவையாக இல்லையே என ஏங்க வேண்டும்? மற்றவர்களை பார்த்து அற்பத்தனமாக ஏன் பொறாமைப்பட வேண்டும்? நன்றாக தூங்குகிறவர்களை பார்த்து பொறாமைப்படும் நம்மால் தூங்குவதற்கு முன் மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு நிம்மதியாக தூங்க முடியவில்லை. கட்டழகான உருவமுள்ளவரை பார்த்து பொறாமைப்படும் நம்மால் உடற்பயிற்சியை வழக்கமாக்கவோ சரிவிகித உணவை உண்ணவோ முடிவதில்லை. உயர்ந்து நிற்பவரை பார்த்து பொறாமைப்படும் நம்மால் உடலை வருத்தி உழைக்க முடியவில்லை. பிறரிடம் நன்றாக பழகுகிறவர்களை பார்த்து பொறாமைப்படும் நம்மால் புன்னகை பூக்க இயலவில்லை. இப்படி நம்மால் செய்ய முடியாததை நினைத்து பொறாமைப்பட்டு கொண்டிருந்தோம் என்றால் நமது வாழ்வுதான் விரயமாகிவிடும். எனவே பொறாமைப்படுவதை தவிர்த்து வாழ்வோம். உண்மையில் சொல்ல போனால் அவசியமே இல்லாத பொறாமைக்காக அவசியமானவைகளை இழக்காதிருக்கிறோமா? நமது இதயத்தில் பகைமையை விதைத்தது எது? பொறாமை. இந்த பொறாமையே சான்றோர் பலரை சாக்கடை குழிக்குள் விழச் செய்திருக்கிறது. நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? புரிந்து கொள்ள திறனற்றவர்களா? பிறரால் நாம் பாதுகாப்பற்றவர்கள் ஆவதற்கான சாத்தியமே இல்லாத போது நாம் ஏன் பிறர் மீது பொறாமைப்பட வேண்டும்?
நமக்குள் நாம் பாதுகாப்பாக உணர்ந்தால் நமக்குள் பொறாமை இருக்கவே இருக்காது. நமக்குள் ஏதோ ஒன்று நெருடுகிறது. நாம் நம்மிடம் திருப்தியடையவில்லை, அதனால் தான் இன்னொன்று நம்மை வருத்துகிறது. சிந்தித்து பார்ப்போம். அப்போது நம் நெருடல் புரியும். மற்றெல்லாவற்றையும் விட பொறாமை இல்லாத ரம்யமான புன்சிரிப்பு நம்மை இறைவனிடம் எடுத்துச் செல்லும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். பொறாமை நிறைந்த சொல் செயல்களால் பிறரை புண்படுத்துவதை தவிர்த்து நிறைவுள்ள மனிதர்களாக வாழ நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நமது நலமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். ஓர் ஊரில் இரண்டு சகோதரிகள் இருந்தனர். மூத்தவர் கனிமொழி மற்றும் இளையவர் மலர். கனிமொழி மிகவும் திறமைசாலி. கிராமத்தில் உள்ள அனைவரும் அவருடைய அறிவையும் பேச்சையும் பாராட்டினர். மலர் அவரை விட சற்று குறைவான திறமையே கொண்டவர். ஆனால் அவர் மிகவும் கடின உழைப்பாளி. எல்லோரும் கனிமொழியை புகழ்வதை கேட்கும் போதெல்லாம் மலரின் மனதில் ஒரு சிறிய பொறாமை உணர்வு ஏற்படும். எவ்வளவுதான் உழைத்தாலும் அவருடைய புகழ் என் உழைப்பை மங்கச் செய்கிறது என்று அவர் நினைத்தார். ஒரு முறை கிராமத்து திருவிழாவில் பெண்கள் அனைவரும் கிணற்றிலிருந்து ஒரே நேரத்தில் தண்ணீர் எடுத்துச் சென்று குடத்திலிருந்து நீர் கீழே சிந்தாமல் கொண்டு வருபவருக்கே பரிசு என்று அறிவிக்கப்பட்டது. கனிமொழி தன்னுடைய திறமையின் மீது நம்பிக்கை கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தார். மலர் இதனை கவனித்தார். இந்த முறையும் இவருக்கு பரிசு கிடைத்துவிட்டால் என் மதிப்பு குறைந்துவிடும் என்று பொறாமை எண்ணம் அவரை தூண்டியது. கிணற்றின் அருகே இருந்த வழியில் யாருக்கும் தெரியாமல் மலர் ஒரு சிறிய கூர்மையான கல்லை எடுத்து கனிமொழி நடக்க வேண்டிய பாதையில் மறைத்து வைத்தார். அவரது நோக்கம் கனிமொழி தடுமாறி தண்ணீரை சிந்தி போட்டியில் தோற்க வேண்டும் என்பதுதான். கனிமொழி கல் வைக்கப்பட்டிருந்த இடத்தை நெருங்கினார். ஆனால் அந்த கல்லில் மிதிக்காமல் கொஞ்சம் கூட தண்ணீரை சிந்தாமல் மிக திறமையாக கடந்து சென்றார். மலரின் சதி தோல்வியடைந்தது. ஆனால் சிறிது நேரத்தில் மலர் வேறு வழியில் திரும்பும் போது அந்த கல்லை அவர் கவனிக்கவில்லை. அதில் தடுக்கி கையிலிருந்த குடம் கீழே விழுந்தது. தண்ணீரும் கீழே கொட்டியது. அவருக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் அவர் போட்டியில் தோற்றுப்போனார். பொறாமையின் காரணமாக நாம் செய்கின்ற எந்த ஒரு செயலும் நம்மைத்தான் பாதிக்கும் என்பதையே இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாம் நம்மிடமுள்ள பொறாமை உணர்வை தவிர்த்து வாழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களின் மீது பொறாமை கொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் திருப்பலிக்கு சென்று ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்ந்தீர்களா?
அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாகத் தெரியும்.
இன்று நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடம் வெறுப்புடன் நடந்து கொண்டீர்களா?
தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர், இருளில் நடக்கின்றனர். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கிவிட்டது.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செய்யாது சோம்பேறிகளாக வாழ்ந்தீர்களா?
சோம்பல் ஒருவரை தூங்கிக் கொண்டே இருக்கச் செய்யும். சோம்பேறி பசியால் வருந்துவர்.
இன்று நீங்கள் சந்தித்த ஏழைக்கு உதவினீர்களா?
ஏழைக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார்.
இன்று நீங்கள் மற்றவரை ஏளனம் செய்தீர்களா?
ஏளனம் செய்வோரை அடி, அதை காணும் பேதையராவது படிப்பினை பெறுவர். உணர்வுள்ளவரை கடிந்து கொள், அவர் மேலும் அறிவுடையவராவர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ, இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீ.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது சொல்லுறுதியே கேடயமும் கவசமும் ஆகும்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர்.
உம் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் உம்மை எதுவும் அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீர் பார்ப்பீர். உம் கண்ணாலே நீரே காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாய்க் கொண்டீர்.
ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி தங்கள் கைகளில் அவர்கள் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தையும் விரியன் பாம்பையும் நீர் மிதித்து போடுவீர்.
அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
ஆண்டவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர். இரவின் திகிலுக்கு நீரஞ்ச மாட்டீர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினேழு முடிய. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் அறுபத்தி எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று, மூன்று, ஐந்து முதல் ஆறு மற்றும் பத்தொன்பது முதல் இருபது முடிய. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினேழு முடிய.
அக்காலத்தில் ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடம் ஒன்றில் கற்பித்துக் கொண்டிருந்தார். பதினெட்டு ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்து உடல் நலம் குன்றிய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார். இயேசு அவரைக் கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். இயேசு ஓய்வு நாளில் குணமாக்கியதைக் கண்ட தொழுகை கூடத் தலைவர் கோபம் கொண்டு மக்கள் கூட்டத்தினரை பார்த்து, வேலை செய்ய ஆறு நாட்கள் உண்டே, அந்நாள்களில் வந்து குணம் பெற்றுக் கொள்ளுங்கள், ஓய்வு நாளில் வேண்டாம் என்றார்.
ஆண்டவரோ அவரை பார்த்து, வெளிவேடக்காரரே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் தம் மாட்டையோ கழுதையையோ தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் தண்ணீர் காட்டுவதில்லையா? பாருங்கள், ஆபிரகாமின் மகளாகிய இவரை பதினெட்டு ஆண்டுகளாக சாத்தான் கட்டி வைத்திருந்தான். இந்த கட்டிலிருந்து இவரை ஓய்வு நாளில் விடுவிப்பது முறையில்லையா என்று கேட்டார். அவர் இவற்றை சொன்னபோது அவரை எதிர்த்த அனைவரும் வெட்கப்பட்டனர். திரண்டிருந்த மக்கள் எல்லாரும் அவர் செய்த மாட்சிக்குரிய செயல்கள் அனைத்தையும் குறித்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
கடவுள் நம் வாழ்வில் செய்த நல்ல செயல்களை நினைத்து அவரை போற்றி புகழவும் ஆண்டவரின் வார்த்தைகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாது காத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் இருபத்தேழு. புனித ஃப்ரூமென்சியஸ். லெபனான் நாட்டில் டயர் பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி நான்காம் நூற்றாண்டில் பிறந்தார் ஃப்ரூமென்சியஸ். சிறுவயதில் தன் சகோதரர் எடேசியசுடனும் தன் மாமா மெரோபியசுடனும் எத்தியோப்பியாவிற்கு கப்பலில் சென்றபோது ஆக்சும் பகுதி மக்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு அரசர் முன் நிறுத்தப்பட ஃப்ரூமென்சியஸும் எடேசியஸும் அரண்மனையில் வளர்ந்தார்கள். இறைபக்தியிலும் நுண்ணறிவிலும் சிறந்திருந்த ஃப்ரூமென்சியஸினையும் எடேசியஸினையும் அரசர் தம் அரசவையில் ஆலோசகராக நியமனம் செய்ய இவ்விருவரும் தங்களது பணிகளை பொறுப்போடு செய்தார்கள். எத்தியோப்பிய மக்களுக்கு ஆண்டவரை அறிவித்து அம்மக்களிடம் கிறிஸ்துவ அறநெறிகளை எடுத்துரைத்த ஃப்ரூமென்சியஸ் அந்நாட்டிலிருந்த கிறிஸ்தவர்களிடம், உங்கள் வாழ்வின் முறையினால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சான்று பகருங்கள் என்று அறிவுறுத்தினார்.
எத்தியோப்பியாவில் கிறிஸ்தவம் வளர்ந்து இறையாட்சி மலர வேண்டும் என்பதை நோக்கமாகக் கொண்ட ஃப்ரூமென்சியஸ் அலெக்சாந்திரியாவிலிருந்த மறைத்தந்தை அத்தனாசியஸினை சந்தித்து ஆயரையும் குருக்களையும் அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்ள அத்தனாசியஸ் ஃப்ரூமென்சியஸினை ஆயராக திருப்பொழிவு செய்து அவரோடு குருக்களையும் அனுப்பி வைத்தார். எத்தியோப்பியாவில் புதிய மறைமாவட்டத்தினை கட்டமைத்து எண்ணற்ற மக்களுக்கு திருமுழுக்கு அளித்த ஆயர் ஃப்ரூமென்சியஸ் புதிய ஏற்பாடு நூலினை எத்தியோப்பிய மொழியில் மொழிபெயர்த்தார். எத்தியோப்பிய நாட்டில் ஆலயங்களை கட்டி எழுப்பி ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த ஆயர் ஃப்ரூமென்சியஸ் கிபி முன்னூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு விண்ணகம் சென்றார். எத்தியோப்பிய மக்களுக்கு ஆண்டவரின் அன்பினை வழங்கி அவர்களது வாழ்வில் கிறிஸ்துவின் ஒளியினை ஏற்றி வைத்த ஆயர் ஃப்ரூமென்சியஸினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித ஃப்ரூமென்சியஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது குழந்தைகளை இறைவன் ஆசீர்வதிக்கவும் அவர்களுக்கு தேவையான ஞானத்தினை அருளும்படியாகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் வசிக்கும் இடத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய மாபெரும் பராமரிப்பை நாம் எண்ணி பார்த்து அவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளில் எத்தனை வகையான நன்மைகளை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் வாழ்த்தி துதிப்போம். நமது நாட்டு தலைவர்களை நாம் எண்ணி பார்த்து அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, அற்புதமான தலைவரே, மக்களுக்காய் நீர் உம்மையே முழுமையாக கொடுத்த தியாகத்தின் தலைவராய் நீர் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, எங்களது தலைவர்கள் எல்லாம் மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய, மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்காய் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அற்புதமான தியாகம் நிறைந்த நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தாரும். எங்களது தலைவர்களை உமது ஆவியுடைய கொடைகளால் நீர் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களை குறித்து கவலை கொண்டு எல்லா காரியங்களையும் நேர்மையோடும் அன்போடும் நியாயத்தோடும் மனித நேயத்தோடும் செயல்படுத்த தேவையான எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களது தலைவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயரன்னையே விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.